ஃப்ரெண்ட்ஸ், கூட்டம் வந்து இன்றைக்கி கொஞ்சம் நார்மலாக தான் இருக்குது அப்படின்னு தான் சொன்னாங்க. பாருங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? இப்போ நான் எங்கே வந்திருக்கிறேன்னா பொள்ளாச்சி வந்திருக்கிறேன். பொள்ளாச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு வந்திருக்கிறேன், மாசாணி அம்மன் கோயிலுக்கு. கொஞ்சம் மனசு சரியில்லைங்க, அதனால் வந்து சாமி கும்பிட்டு போகலாம் அப்படின்ட்டு வந்திருக்கிறேன். இங்கே பாருங்கள் கோயில் பார்த்தீங்களா? நான் மட்டும்தான் வந்திருக்கிறேன். கோயிலுக்குள்ளே அலௌட் இருக்கா இல்லையான்னு தெரியல. ஓகே, வீடியோ எடுக்கிறதுக்கு. இங்கே பாருங்கள், பார்த்தீங்களா? ரொம்ப வருத்தமாக இருக்குது. பார்க்கலாம், நல்லா கோயில் கோயிலாக சுற்றலான்ட்டு நான் ஒரு ஐடியா பண்ணியிருக்கிறேன். நீங்கள் என்ன பண்ணலான்னு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள், சரிங்களா? பாருங்க சார், நல்லா பரவாயில்ல, பெயிண்டிங்லாம் நல்லா அடிச்சிருக்கிறாங்க. பெயிண்டிங்லாம் அடிச்சிருக்கிறாங்க நல்லபடியாக. வேறு கோயிலெலாம் நல்லா கட்டியிருக்கிறாங்க. இப்போ ஃபஸ்ட்டு ஒருக்கா வந்தேங்க ஃபேமிலியோட, அப்போ வந்து இதாக இல்லை. இப்போ நல்லா பெயிண்டிங்கெல்லாம் அடித்து கோயில் வந்து சூப்பராக இருக்குது. இது எதுக்கு இந்த மாதிரி கட்டி விட்டுருக்குறாங்கன்னு தெரியல. பார்த்தீங்களா? நான் வேண்டுதலாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். வெளிச்ச வெயில் ஓவருக்கு தான் இருக்குங்க, அதனால் வந்து தெரிய மாட்டேங்குது. இங்கே பாருங்க, பின்னாடி இந்த சாமிக்கெல்லாம் பாருங்க, கோயிலுக்குள்ளே கோயிலுக்கு கூட்டமாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். சரியான கூட்டமாக தான் இருக்குங்க. பாருங்க, கொஞ்சம் வழி பாருங்க, மிளகா அரைச்சிட்டு இருக்கிறாங்க. சரியான கூட்டமாக தான் இருக்குது.
சாமி கும்பிட்டாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். சாமி கும்பிட்டு இப்போ தான் வெளியே வந்தேன். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு சாமி இருக்கிறாங்க பாருங்கள், பார்த்தீங்களா? சாமி பேர் சாமி பேர் என்னன்னு போடலீங்க. அருள்மிகு துர்க்கை அம்மா. பாருங்க சாமி. சாமி வந்து இன்னைக்கு கொஞ்சம் நார்மலாக தான் இருக்குங்க. பாருங்க, சாமி பேரன் அருள்மிகு சப்சா மகா சாமி. சாம்பிரசாதம் தராங்க, பிரசாதம் தராங்க பாருங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பிரசாதம் தாங்க வாங்கிட்டேன். என்ன இதுக்கு மேலே புளி சாதம் தந்துருக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, புளி சாதம் தந்துருக்குறாங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. சாப்பிட்டு ஒன்றா ரவுண்ட் போய் சாப்பிட போகிறேன் நான். அன்னதானத்துக்கு பாருங்க, அங்கே பாருங்க, சரியான கூட்டமாக இருக்குது. இங்கே பார்த்தீங்களா, அன்னதானம் சாப்பிட்லான்னா கூட்டம் அதிகமாக இருக்குது. அதனால் நான் கடையிலே சாப்பிட்லான்னு இருக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சாமியெல்லாம் கும்பிட்டாச்சுங்க நல்லபடியாக. கூட்டம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இங்கே பாருங்கள், சாமி கும்பிட்டு அப்படியே நான் வெளியே வந்துட்டேன். இங்கே பாருங்கள், வெயில் அதிகமாக அடிக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
யார்கிட்டையும் போய் சொல்லக்கூடாது. உங்கள் பையன் நல்ல முறையாக.
பாருங்க, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உன்னை வீடு வந்து வீட்டுக்கு கிளம்பலாம். இன்றைக்கி வேலைக்கு வந்துட்டு அப்படியே கோயிலுக்கு வந்துட்டு நான் டிரைவிங் தாங்க. அவங்களும் கோயிலுக்கு வந்தாங்க. அப்படியே வந்து அவங்களோடய வந்து கோயிலுக்கு வந்துட்டு நான் அப்படியே வந்துட்டேங்க. இங்கே பாருங்கள், நல்லபடியாக இன்றைக்கி சாப்பிட்டு நான் அன்னதானம் வேறு போட்டாங்க. நல்லா சாப்பிட்டு வயிறு ஃபுல்லாக நான் வந்து இப்போ நடந்து போயிட்டுருக்கிறேன் கார் எடுத்துகிட்டு வர்றதுக்கு.